Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஏவல் பாதிப்புகள் நீங்கள் ஒரு சக்தி வாய்ந்த பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி எங்களுக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு இப்படி வந்து ஒரு ப்ராப்ளம் ஆயிடுச்சு சாமி, அவங்களுக்கு வந்து எங்கே போய் சாமி கேட்டாலுமே இப்படியான ஒரு செய்வினை ஏவல் கோளாறு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வந்து அதை வந்து சரி பண்ணுறதுக்கு நாங்களும் வந்து பல பக்கம் போய் முயற்சி பண்ணி பார்க்குறோம். ஆனால் வந்து சரியான முறையில் அது வந்து சரியான பாடு இல்லை சாமி. இது வந்து என்னென்னா ஒரு சில இடங்களுக்கு கூப்பிட்டாலும் அவங்க வந்து வரமாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் கேட்குறீங்க. நான் இப்போ சொல்லக்கூடிய முறை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அவங்கள வச்சு தான் நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. அவங்களுடைய காலடி மண் அப்படின்னா அவங்க வந்து யூஸ் பண்ண ட்ரெஸ்ஸு, அப்படின்னா அவங்களுடைய தலைமுடி, நகம், இந்த மாதிரி எதுனாவது இருந்தாலுமே அதை நீங்கள் வச்சு கூட அவங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய ஏவலை வந்து நீங்கள் வந்து வெளியே எடுக்கலாம். சரிங்களா? வெளியே எடுத்து அதை வந்து இல்லாத அளவுக்கு மீண்டும் வந்து உள்ளுக்குள்ளே வராத அளவுக்கு உங்களால் சரி பண்ண முடியும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான முறை இது. இதை வந்து எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது வந்து செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாள் அன்றைக்கி இது செஞ்சீங்கன்னா நல்ல ஒரு அற்புதமான பலன் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா பௌர்ணமி முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் தேய்பிறை நாள் அன்றைக்கி இதை நீங்கள் வந்து தாராளமாக செய்யலாம். சரிங்களா? அந்த அன்றைக்கி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அப்படி இல்லைன்னா செவ்வாய், அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை நாள், இந்த மாதிரி நாட்கள்லாம் வந்து நீங்கள் வந்து தாராளமாக வந்து எடுக்கலாம். சரிங்களா? அப்போ அந்த அன்றைக்கி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த பூஜை வந்து முழுக்க முழுக்க வீட்டுக்கு வெளியே தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? வீட்டுக்கு வெளியே தான் நீங்கள் பீடம் அமைச்சு பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் மேக்ஸிமம் இந்த கிழுவு மரத்துக்கு பக்கத்தில் செஞ்சீங்கன்னா நல்ல ஒரு பலன் வந்து கை மேலேயே உடனுக்குடனே நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? இப்போ அந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து நீங்கள் முறையாக அந்த இடத்த நல்லா சுத்தம் பண்ணி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, பச்சரிசி, அதாவது வந்து என்ன பண்ணீங்கன்னா, நீங்கள் முதல்ல அதாவது அந்த இடத்த சுத்தம் பண்ணிக்கிட்டு அதற்கு மேலே தளவாழை இலை விரிச்சுக்கிறீங்க. சரிங்களா? தளவாழை இலை விரித்து அதற்கு மேலே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பச்சரிசி மாவு கொட்டி பரப்பிக்கிறீங்க. பச்சரிசி மாவு கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். அந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கணும். சரிங்களா? வரைஞ்சிட்டு அதற்கு முன்னாடி வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு வில்வ பழத்தில் உள்ளே இருக்கக்கூடிய அந்த உள்ளுக்கு அந்த விதை நார்லாம் இருக்கும். அதை எல்லாத்தையும் நீங்கள் முறையாக எடுத்துகிட்டு அதற்குள்ளே நெல், கல்லுப்பு, படிகாரத்தூள், சிறிதளவு துருசு, சரிங்களா? சிறிதளவு துருசு, அது கூட எட்டி விதை, இந்த ஐந்தையும் அதற்குள்ளே போட்டு மேலே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இது மாதிரி மெழுகு மாதிரி செய்து அதில் வந்து நல்லா அதை வந்து நல்லா மூடிடணும். மூடி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதை வந்து பத்திரமா வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த பச்சரிசி மாவு கொட்டி பரப்பி அதுக்கு மேலே எந்திரம் வரைஞ்சிருக்கீங்களே, அந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் இதை வச்சிடணும். எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் வச்சுட்டு இதை சுற்றி வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, முக்கோண வடிவில் பச்சரிசி மாவுனால் ஆன தீபம் ஏற்றணும். சரிங்களா? ஒரு சில இடங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, இந்த பச்சரிசி மாவுனால தீபம் ஏற்றுவாங்க. அந்த மாதிரி தீபம் ஏற்றிக்கணும். முக்கோண வடிவில் 3 தீபங்களை ஏற்றிக்கிட்டு நீங்கள் முறையாக அதற்கு உண்டான படையலெல்லாம் போட்டுடணும். சரிங்களா? படையலெல்லாம் போட்டுட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 ஒரு உச்சாடனை கொடுக்கணும். இதை வந்து சம்மந்தப்பட்ட நபர் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்கள வச்சு நீங்கள் பண்ணலாம். அப்படி சம்மந்தப்பட்ட நபர் வந்து இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஒத்துழைப்பு தர மாட்டேங்கிறாங்க, அவங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனை வந்து அவங்கள வந்து இந்த மாதிரியான விஷயங்களுக்கு அனுமதிக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரியான ப்ராப்ளம் இருந்தாலுமே நீங்கள் அவங்களுடைய தலைமுடி அப்படின்னா காலடி மண் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சு கூட நீங்கள் தாராளமாக பண்ணலாம். சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் வந்து பூஜை பண்ணி என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, இந்த பூஜை வந்து 9 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து வந்து மந்திர உச்சாரணம் கொடுக்கணும். 9வது நாள் வந்து ஒரு வெண் பூசணிக்காய் சுற்றி உடச்சி போட்டுட்டு ஒரு கருப்பு வர்ண பட்டு துணியில் வந்து இந்த நீங்கள் விரித்து வச்சிருக்கக்கூடிய அந்த இது இருக்கு இல்லைங்க, அந்த நீங்கள் வந்து தலைவாழையில விரித்து வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த இலையோடு சேர்த்து அந்த கருப்பு வர்ண பட்டு துணியில் வச்சு ஒரு மூட்டை மாதிரி சுற்றி கட்டிக்கணும். மூட்டை மாதிரி சுற்றி கட்டிக்கிட்டு என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, இதை எடுத்துகிட்டு போய் ஓடும் நீரில், சரிங்களா, நிற்கிற நீரில் விட்டுறக்கூடாது, ஓடும் நீரில் இதை கொண்டு போய் விட்டுட்டு நீங்கள் திரும்பி பார்க்காம வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னாலே இந்த ஏவல் பிரச்சனை, இது எப்பேற்பட்ட ஏவல் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஏவல் பாதிப்பில் இருந்தாலும் சரி, மிக விரைவில் அவங்க மீண்டு வரது நீங்கள் கண்கூடாவே பார்க்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு கை மேலே பலன் தரக்கூடிய பிரயோக முறை இது. இதை வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Om namasivaya. குரு வாழ்க, குருவே துணை.